இன்றைய மன்னா. தாவீது மற்றும் ஆபிரகாமின் குமாரனாகிய கிறிஸ்து. வேத வசனங்கள். மத்தேயு ஒன்று ஒன்று. இயேசு கிறிஸ்துவினுடைய வம்சாவளி புத்தகம். இவர் தாவீதின் குமாரன், ஆபிரகாமின் குமாரன். மத்தேயு பன்னிரண்டு நாற்பத்திரண்டு. இதோ சாலொமோனை விட மேலான ஒன்று இங்கிருக்கிறது. கலாத்தியர் மூன்று பதினாறு. ஆனால் ஆபிரகாமுக்கும் அவனுடைய வித்துக்குமே கிறிஸ்துவுக்கும் அந்த வாக்குத்தத்தங்கள் பேசப்பட்டன. ஊழியத்தின் வார்த்தைகள். கிறிஸ்து தாவீதின் குமாரன். தாவீதின் குமாரனாகிய சாலொமோன் மூன்று முக்கிய அம்சங்களில் கிறிஸ்துவின் மாதிரியாக இருந்தான். முதலாவதாக, அவன் ராஜ்யத்தை சுதந்தரிக்கும் கிறிஸ்துவின் மாதிரியாக இருந்தார். இரண்டாவதாக, சாலொமோனுக்கு ஞானம் இருந்தது, ஞானத்தின் வார்த்தையை பேசினான். மத்தேயு பன்னிரண்டு இல் கிறிஸ்துவுக்கும் ஞானம் இருந்தது, ஞானத்தின் வார்த்தையை பேசினார் என்பதை காண்கிறோம். இந்த அதிகாரத்தில் கிறிஸ்து தன்னை பெரிய சாலொமோன் என்று குறிப்பிட்டார். வசனம் நாற்பத்திரண்டு. சாலொமோனை விட பெரியவர் அங்கு இருந்தார், மேலும் அவர் ஞானத்தின் வார்த்தைகளை பேசினார். கிறிஸ்துவின் வார்த்தைகளைப் போல ஞானமுள்ள மனித வார்த்தைகள் எதுவும் இல்லை. மூன்றாவதாக, சாலொமோன் தேவனின் ஆலயத்தை கட்டினார். தாவீதின் குமாரனாக கிறிஸ்து தேவனின் ஆலயமான சபையை கட்டுகிறார். கிறிஸ்துவும் ஆபிரகாமின் குமாரனாகவும் கூட இருக்கிறார். இந்த தலைமுறை புத்தகம் கிறிஸ்து தாவீதின் குமாரன் என்றும் ஆபிரகாமின் குமாரன் என்று மட்டுமே கூறுகிறது, வேறு யாருடைய குமாரனும் அல்ல. பழைய ஏற்பாட்டில் கிறிஸ்து ஆபிரகாமின் குமாரனாக இருப்பார் என்ற தெளிவான தீர்க்கதரிசனம் இருந்தது. ஈசாக்கு கிறிஸ்துவின் ஒரு மாதிரி. ஈசாக்கு கிறிஸ்துவின் ஒரு மாதிரியாக இருந்ததால் மூன்று முக்கிய அம்சங்களும் கூட இருந்தன. முதலாவதாக, ஈசாக்கு யூதர்கள் மற்றும் புறஜாதியினர் என அனைத்து தேசங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தார். இரண்டாவதாக, அவர் தேவனுக்கு மரணம் வரை பலி செலுத்தப்பட்டு உயிர்த்தெழுப்பப்பட்டார். எபிரேயர் பதினொன்று பதினேழு மற்றும் பத்தொன்பது. மூன்றாவதாக, அவர் மணவாட்டியை பெற்றார். இது வாக்குறுதியளிக்கப்பட்ட கிறிஸ்துவின் ஒரு மாதிரி. அவர் அனைத்து தேசங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தார். அவர் மரணம் வரை பலி செலுத்தப்பட்டார். அவர் உயிர்த்தெழுப்பப்பட்டார். மேலும் அவர் உயிர்த்தெழுந்த பிறகு அவரது மணவாட்டியை பெறுவார். யோவான் மூன்று இருபத்தொன்பது, வெளிப்பாடு பத்தொன்பது ஏழு. ஒரு நாள் ஆபிரகாமின் ஊழியக்காரனால் மாதிரியாக காட்டப்படும் பரிசுத்த ஆவியானவர் ஆவிக்குரிய தெய்வீக பரலோக ரெபெக்காவை அவளுடைய பரலோக ஈசாக்கிடம் கொண்டு வருவார். ஆமென். நாளை தொடர்கிறது.